வீக் டேஸில் வீட்டுக்குள்ளேயே இருந்து மண்டை காஞ்சி போச்சுங்க. அதனால் வீக்கெண்டில் வந்து எங்கேயாவது ஜாலியாக வெளியே போயிட்டு வரலான்னு கிளம்பியாச்சு. எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து செயின்ட் ஆல்ஃபன்ஸ்னு ஒரு சிட்டி இருக்குது. ரொம்ப பழமையான ஒரு இடம். அதை வந்து பார்த்துட்டு வரலான்னு கிளம்பி வந்துட்டோம். அந்த சிட்டியில் வந்து ஒரு ஃபேமஸான சர்ச் இருக்குங்க. அதை பார்க்கறதுக்காக போயிட்டுருக்கும்போது பார்த்தா, என்னடா இது சூப் வைக்கிறதுக்கு விதவிதமாக எலும்பு வச்சுருக்காங்களேன்னு பக்கத்தில் போய் பார்த்தா அது வந்து ஒரு பெட் ஷாப்புங்க. அதில் நாய் படம்லாம் போட்டு வச்சுருந்துச்சு. பக்கத்தில் போய் பார்த்தா போர்க்குக்குள்ளே ஷோல்டர், கூஸுக்குள்ளே கால், டர்க்கிக்குள்ளே நெக்கு, அப்படி இப்படின்னு என்ன இல்லாமல் விதவிதமாக வச்சுருக்காங்கங்க. இப்படி ஒரு கடையை பார்த்ததே இல்லை. இப்போ தான் நான் முத முறையாக பார்க்குறேன். அந்த சைடு பார்த்தாக்கி குக்கீஸ் வந்து விதவிதமாக இருந்துச்சு. போர்க்கில் பண்ணது, பீஃபில் பண்ணதுன்னு இருந்துச்சு. எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு சர்ச்சுக்கு போகலான்னு கிளம்பி வந்தாச்சுங்க. நீங்கள் இப்படி ஒரு கடையை பார்த்துருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் சர்ச்சுக்கு வந்தாச்சு. சர்ச் வந்து நல்ல பெரிய சர்ச்சுங்க. அப்போ தான் ஏதோ மேரேஜ் வந்து நடந்து முடிஞ்சிருக்கும் போல். பொண்ணு மாப்பிள்ளை வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஐயோ, கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா அழகாக கல்யாணத்தை பார்த்துருக்கலாமேன்னு இருந்துச்சு. கல்யாணத்துக்கு வந்திருந்தவங்க வந்து ஆசையாக சர்ச்சை வந்து சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த சர்ச் வந்து ரொம்ப பெரிய சர்ச்சுங்க. அதனால் மாஸ் நடக்கும்போது எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக இடையில இடையில ஸ்க்ரீன்லாம் வச்சுருந்தாங்க. அந்த சர்ச்சோட ஹிஸ்ட்ரியை வந்து வாலில் வந்து அழகாக பண்ணி வச்சுருந்தாங்கங்க. போர் அடிக்காமல் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறதுக்காக அழகாக ஆள் உருவங்களுக்கு வந்து ரியலாகவே ட்ரெஸ்லாம் போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை அப்படியே ஜாலியாக வாசித்து பார்த்துட்டே சர்ச்சை வந்து சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது குட்டி பிள்ளைகள்ஸ்லாம் விதவிதமாக ட்ரெஸ் போட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஏதோ ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் தான் நடக்க போலன்னு பக்கத்தில் வந்து பார்த்தா இதில் எந்த ட்ரெஸ் வேணாலும் போட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிடலான்னு சொன்னாங்க. பழைய காலத்தில் உள்ள சோல்ஜர்ஸ்லாம் போடுறது மாதிரி ஷீல்டு, தொப்பி எல்லாம் சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து நிறைய இருந்துச்சு. நம்ம தலையில் எதுடா மாட்டோம்னு சொல்லி எல்லாத்தையும் தேடி பிடிச்சி கடைசியாக ஒரு தொப்பி வந்து மாட்டிச்சிங்க. அதெல்லாம் போட்டு வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் சர்ச்சை வந்து சுற்றி பார்க்கலான்னு கிளம்பியாச்சு. இந்த சர்ச் வந்து பிரிட்டனில் உள்ள ஃபஸ்ட்டு செயின்ட்டுக்காக கட்டப்பட்ட கோயிலாங்க. அதனால தான் அவர் பேர்லேயே அந்த சிட்டியும் வச்சுருக்காங்க, செயின்ட் ஆல்ஃபன்ஸ் சிட்டின்னு. இது வந்து அந்த காலத்தில் சர்ச்சில் யூஸ் பண்ண பெல்லாங்க. பார்க்கறதுக்கே வித்தியாசமாக இருந்துச்சு. செயின்ட் ஆல்ஃபன்ஸ்குள்ளே கல்லறையும் இங்கே தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் அதையும் பார்க்கறதுக்காக அதில் போய் பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் ப்ரேயர்லாம் பண்ணிட்டு வந்தோம். இந்த சர்ச்சில் நடக்கிற மாஸ் வந்து வித்தியாசமாக கிராண்டாக இருக்குமாங்க. பாட்டு படிக்கிறதுக்கே எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாருங்கள். நீங்கள் இங்கிலாந்தில் இருந்தீங்கன்னா இந்த சர்ச்சில் வந்து மாஸ் நடக்கும்போது வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குமா. அன்னைக்கு வந்து ஏதோ ஃபெஸ்டிவல் நினைக்கிறேன். ஏதோ பொம்மை மாதிரிலாம் நிறைய வச்சுருந்தாங்க. அங்கே வந்து சொவினியர் ஷாப்பும் இருந்துச்சு. அதிலெல்லாம் நல்லா வேடிக்கை பார்த்துட்டு எல்லாம் வாங்கிட்டு வயிறு வந்து பசிக்க ஆரம்பிச்சிட்டு இங்கே வந்து வாரத்தில் 2 நாள் வந்து வெளியே வந்து நிறைய கடைலாம் வைப்பாங்க. அதனால் எல்லா கடையும் ஒரு நோட்டம் பார்த்துட்டு எங்கடா சாப்பிடலான்னு தேடிட்டு இருந்தோம். அங்கே வந்து இட்ஸும் இருந்துச்சு. அதனால் அங்கே சாப்பிடலான்னு சொல்லி கடைக்குள்ளே புகுந்துட்டோம். எனக்கு வந்து வித்தியாசமான சாப்பாடெலாம் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்குமான்னு கமெண்டில் சொல்லுங்கள். சாப்பாடுலாம் ஆர்டர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து எங்கே ஊர் சுற்ற போகலான்னு பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். இட்ஸுவில் வந்து கொஞ்ச நேரம் சாப்ஸ்டிக்கை வச்சு சாப்பிட ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறம் நம்மளுக்கு ஸ்பூனும் ஃபோர்க்கும் தான் சரியாக வரும்னு அதிலே சாப்பிட்டாச்சு. இங்கிலாந்தில் வந்து பஸ்ஸில் டே பாஸ்னு ஒரு டிக்கெட் உண்டு. அதை வந்து நம்ம எடுத்துகிட்டா ஒரு குறிப்பிட்ட ஏரியா வர ஒரு நாளைக்குள்ளே நம்ம வந்து எத்தனை நேரம்னாலும் போயிட்டு வந்துடலாம். வேட்ஃபோர்டுங்கிற இடத்துல வந்து ஒரு புதுசாக இந்தியன் ஷாப் தொடங்கியிருக்காங்கன்னு போயிருந்தோம். இங்கிலாந்தில் தான் இருக்கமா இந்தியாவில் இருக்கமாங்கிறது மாதிரி ஆகிப்போச்சு. நொங்குலாம் இருந்துச்சுங்க. நாங்கள் இருக்க ஏரியாவில் நொங்குலாம் கிடைக்கவே கிடைக்காது. இளநீ, பலாப்பழம் எல்லாம் வச்சுருந்தாங்க. வேப்பலை கூட இருந்துச்சுங்க.
அப்புறம் பலாப்பழ கொட்டெல்லாம் நான் இங்கே தாங்க முத முறையாக பார்க்குறேன். மண் சட்டிலாம் நிறைய வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான அயர்லாண்ட் டூர் வீடியோவில் மீட் பண்ணலாமா? பாய். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.